liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுக தவெகவிற்கு சவால் கிடையாது என்றும் திமுக கூட்டணி தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் என்றும் கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
திமுக வந்து நல்ல திட்டங்களை சரியாக கொண்டு போகிறாங்க. இப்போ ஒரு வருஷம் அவருக்கு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அது ஆளுகிற கட்சி வந்து ஆளணும்னு பார்ப்பாங்க, எதிர்கட்சியை குறை சொல்லிட்டு நம்ம வரணும்னு பார்ப்பாங்க. இருந்தாலும் ஸ்டாலின் கனிமொழி சிஸ்டர் சொல்லக்கூடிய வார்த்தை சரியான வார்த்தை தான். அடுத்த இது அது மாதிரி அடுத்த இது எங்களது திமுக தான் வரும்ன்றது வந்து சரி, தப்பு இல்லை. ஆனால் நல்ல முறையில் வழி நடத்திட்டு போகிறாரு. இன்னும் கொஞ்சம் அவர் வந்து மக்கள் அதிகாரி மட்டத்தில் ஸ்க்ரூ பண்ணி மக்களிடத்துல நல்ல பேரை எடுக்கணுன்றது எங்களோட மக்களுக்கு வந்து இந்த மகளிர் உரிமை திட்டம் என்ன மாதிரி ஒரு ஹேண்டிகேப்டு டிசாபிலிட்டி பர்சனுங்களுக்கு ஒரு அவரே சிஎம்ஏ அந்த துறையை அவர் கையில் வச்சுக்கிட்டு அதுக்கு உண்டான தெளிவுபடுத்தின்னு இருக்கார். அது இல்லாத மக்களிடத்துல அதாவது அவர் கீழே இருக்கிற கட்சிக்காரங்க செஞ்ச தவறெல்லாம் கூட நானே செய்கிற தவறான்றதை ஏற்றுக்கிறாரு. அதை மக்களே நீங்களாம் நல்ல முறையில் இருந்து என்னை மறுபடியும் தேர்ந்தெடுங்கன்னு சொல்கிறாரு. அது தப்பு இல்லை. அவர் வரக்கூடிய தப்பு கிடையாது, அவர் கேட்குறது தவறு கிடையாது.
இப்போ
திமுக தான் வரும். அரசு வந்து நல்ல முறையில் நல்லா எல்லாருக்கும் எல்லா வசதியும், இந்த மகளிர் உதவி இல்லாத விட்டவங்க எவ்வளோ பேர் கஷ்டவாளியாக கிராம சைடில், டவுனில் வந்து ஏதோ ஒன்று இந்த மாதிரி இப்போ பொழைச்சிக்கிறாங்க. ஆனால் கிராம சைடில் வந்து ரொம்ப வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் இந்த 1000 ரூபா வந்து அவங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம்.
இது வந்து எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், விஜயோடைய ஃபஸ்ட்டு அவருடைய அரசியல் பிரவேசம் வந்து அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய படம் ஒன்று தலைவான்ற ஒரு படம் ஒன்று பார்த்தோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு சீனு ஒரு கம்யூனிஸ்டுக்காரன் கூட அந்த மாதிரிலாம் வந்து கொண்டாட மாட்டாங்க தலைவர்களை. Karl Marx, Engels, Stalin, Lenin, Mao Zedong, Ho Chi Minh, கம்யூனிஸ்டுகளுக்கே தெரியாத பேர் சாவேஸ்ன்ற ஒரு நபரையும் காமிச்சார் அவர். எக்கச்சக்கமான இடதுசாரி சிந்தனையாளர்களெல்லாம் காமிச்சிட்டு அந்த படத்தில் அவர் வந்து சூப்பரான ஒரு ரோல் பண்ணது என்னன்னா, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயிலுன்னுவாங்க. அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி இடதுசாரி தலைவர்களாக காமிச்சா அந்த படத்தோட மைய கருவை என்னன்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பால் தாக்கரேவுடைய குடும்ப அரசியலை அவர் வந்து பண்ணியிருப்பாங்க. சத்யராஜ் தாக்கரே கேரக்டரும் இவர் வந்து புள்ள கேரக்டரும். அப்போவே புரிஞ்சுக்கிச்சு இவங்க வந்து ரெட்டை நாக்கு உள்ளவங்க, ரெட்டை வேஷம் போடக்கூடியவங்க, தன் பணத்தை பாதுகாக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவங்க. இதை வந்து புரிஞ்சிக்கணும் அந்த விஜய் ரசிகர்கள், குறிப்பாக இன்னைக்குள்ள இளைஞர்கள் வந்து பழுத்த அரசியல் ஞானம் இருக்காது அவங்களுக்கு.
அவங்க வந்து புரிஞ்சுக்கணும், என்னடா இப்படி ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி பேசினார், இந்த மாதிரி படம்லாம் எடுத்து இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் சொன்னாலும் அவர் கேட்க மாட்டேன்னு வரலாம் டைலாக்லாம் பேசியிருக்காரு. அப்போ அவர் யார் சொன்னால் கேட்பாருன்னா அவர் அங்கே நாக்பூர்லேருந்து சொல்கிறவங்க பேச்சு தான் கேட்பாருன்ற ஒரு விஷயம் அதில் வரும்.
அப்படியெல்லாம் இல்லைம்மா, ஏதோ அவர் சொல்கிறாரு. அது இன்னும் நாள் இருக்கு, 10 மாதம், அதுக்குள்ளே எவ்வளவோ மாறும். அவர் ஏதோ சொல்லிட்டு போகிறாரு, அதெல்லாம் நடக்காது, அப்படியெல்லாம் வராது.
மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, மகளிருக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, பசங்களுக்கு சத்துணவு போட்டிருக்காங்க, காலை உணவு போட்டிருக்காங்க, எல்லாத்துக்கும் நல்லா பண்ணியிருக்காரு. பொதுமக்களுக்கு நல்லா இருக்குது, போக்குவரத்து நல்லா இருக்குது, மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காங்க, இப்போ லேடிஸ்க்கு இப்போ ஃப்ரீ பஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் ஓரளவுக்கு கெஸ் பண்ணலாம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வருவாங்க. அவங்களுக்கு வந்து தலைமை பொறுப்பை மாறி மாறி வராங்க, யாருன்னு ஒன்றும் சொல்லிக்க முடியல. அதனால தான்
நிறைய செஞ்சுருக்காங்க, செஞ்சிட்ருக்காங்க. மகளிர் தான், மகளிர் உதவி 1000 ரூபா தராங்கல்ல, அது வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேருது. இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க எல்லாம் ரேஷன் கார்டு யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் போய் சேருது. எல்லாம் வரும். ஒரு 2 வேளை 3 வேளை அவங்க சாப்பாடு மல்லிகை கடை ஜாமான் வாங்குறாங்க, மற்ற வேலைலாம் எல்லா வேலையும் அந்த இதுலேயே பார்த்துக்கிறாங்க.
ஏதோ அவர் சொல்கிறாரு ஓட்டுக்காக, அதுக்காக எல்லா ஜனங்களும் அப்படி சொல்லிடுவாங்க. அதுக்கு பெர்சன்டேஜ் உள்ள ஓட்டு மட்டும் வரும், அதில் கொஞ்சம் பேர் போடவே மாட்டாங்க. பிஜேபி அலைன்ஸ் பிடிக்காது. அதெல்லாம் வடநாட்டில் வர இங்கே எடுக்காதுமா, ஏற்றுக்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல தலைவரும் இல்லை, நல்ல ஒரு இது கிடையாது. இவங்களுக்காவது தலைவருங்க இருந்தாங்க ஸ்டேட்டுக்கு, அவங்களுக்கு யாரும் கிடையாது.
நான் சொல்கிறது நானே கேட்க மாட்டேன்னுவார். ஏன்னா அவர் வந்து அவரை கேட்க சொல்கிறதே அங்கே உள்ளவங்க சொல்கிறதான் கேட்பார். போது அவர் மேலே வந்து வர்றதுனால தப்பு இல்லைம்மா, யார் வேணுமாலும் ஜனநாயக நாடு இது, நிற்கலாம். என்ன தகுதி இருக்குன்றதான் பார்க்கணும். இவர் வந்து என்ன செய்ய, ஒரு அரசியல்வாதியாக வர்றதுக்கு அடிப்படை தகுதி வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு தெருவில் வந்து தண்ணி வரல, லைட் எரியலன்னு சொல்லி ஒரு போராட்டம் கூட நடத்தாத ஒரு ஆள் நீ திடீர்னு குதிச்சுட்டு நான் தான் சிஎம், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லும் போது இது வந்து நகைச்சுவையாக இருக்கும். 2025 மிகப்பெரிய நகைச்சுவை.
எல்லாமே சூப்பரான திட்டங்கள், வரவேற்க வேண்டிய திட்டங்கள். ஆனால் அதில் அதிகாரிகள் சரியான முறையில் கொண்டு போனால் நல்ல பேர். அவர் திட்டங்கள் கொண்டு வர்றது சரியில்லை, இவர் இல்லை, எந்த யார் வந்தாலும் திட்டங்கள் கொண்டு வர்றது சரி கிடையாது, சரி. ஆனால் அதிகாரிகள் சரியான பாதையில் கொண்டு போகணும். கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது மக்களுக்கு. ஏன்னா அவங்க இப்போ ஆண்டுங்கிறாங்க, ஆளை போகணுன்னுட்டு வழியை கொண்டு வரும்பொழுது மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு போகணுன்றது அவருடைய விருப்பம். அது தவறு கிடையாது.
அதெல்லாம் சரியான முறை விருப்பம்தாம்மா, முன்னேற்றம் தான்மா. ஆமாம் சரி.
ஆமாம், குழந்தைங்களுக்கு படிப்பறிவு, அவங்க பசியோடு வராங்க, அவங்க சாப்பாடு கொடுத்து படிப்பை கொடுக்குறாங்க, கல்வியை கொடுக்குறாங்க. அது நல்ல திட்டம் தானே. அது இருக்கப்பட்டவங்க யாரும் அங்கே போய் சாப்பிடல, இல்லாதப்பட்டவங்க தான் நிறைய பேர் சாப்பிட்றாங்க.
அதுவும் கிராம சைடில் முழுக்க முழுக்க அதிகமாக சாப்பிட்றாங்க. நான் இப்போ படித்து நல்ல நிலையிலாம் வந்திருக்காங்க. சாப்பாடுக்காக வேண்டி யாரும் படிக்கல, சாப்பாடும் கிடைக்குது. ஆனால் படிப்பு கல்வறிவும் அவங்க கொடுக்குறாங்க. அதனால் படிச்சுட்டு தான் சாப்பாடே கொடுக்குறாங்க. காலையில் டிஃபன் கொடுக்குறாங்க, சாப்பிட்டுட்டு மீண்டும் ஸ்கூல்லேயும் அங்கே தான் இருக்காங்க. அந்த ஸ்கூலில் படிப்பறிவு அங்கே என்னென்ன தமிழ், இங்கிலீஷு இந்த மாதிரி எல்லாத்தையும் படித்து கொடுத்து அதுக்கு பிறகு தான் மத்தியானம் சாப்பாடு கொடுக்குறாங்க.
நல்லவங்க வெற்றி பெறணும், அதுதான் என்னோட எண்ணம். ஏம்மா அனுபவிச்சவங்களுக்கு இருக்குது, அனுபவிக்காதவங்க இப்படியும் சொல்கிறாங்க அப்படியும் சொல்கிறாங்க. இந்த 1000 ரூபா பணமே வந்து பாதி பேர் வந்திருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க, பாதி பேர் எங்களுக்கெல்லாம் வரல, நாங்கள் நடுத்தரமான குடும்பம்தான் அப்படின்னு சொல்லி எங்களெல்லாம் வந்து இந்த லைட்டுக்கு 3 EB current 3 2 service இருக்குது அப்படிலாம் சொல்லி எங்களை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அது என்கிட்ட நேரடியாகவே சொல்கிறாங்க.
இல்லை, எல்லாமே பயனுள்ளது தான். அப்படின்னு பார்க்கும்போது சாதாரணமாக குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபா கொடுக்குறது, இலவச மகளிர் விடிய பயணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில கொள்கைகள்ல கரெக்டாக இருக்காங்க. இடஒதுக்கீடு, சாதாரண பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிறத இல்லை, அதெல்லாம் வலுவாக இருக்காங்க. இவங்க மாதிரி நிறைய வேஷம் போடலை, நேரத்துக்கு ஒரு கொள்கை எடுக்கல, அதனால கரெக்டாக இருக்காங்க. அதாங்க.
எல்லாமே சூப்பரான திட்டங்கள், வரவேற்க வேண்டிய திட்டங்கள். ஆனால் அதில் அதிகாரிகள் சரியான முறையில் கொண்டு போனால் நல்ல பேர். அவர் திட்டங்கள் கொண்டு வர்றது சரியில்லை, இவர் இல்லை, யார் வந்தாலும் திட்டங்கள் கொண்டு வர்றது சரி கிடையாது, சரி. ஆனால் அதிகாரிகள் சரியான பாதையில் கொண்டு போகணும்.